இன்னைக்கு தனுஷ் நடிச்சு அவருடைய ஐம்பதாவது படம் ராயன் ரிலீஸ் ஆகுது, போய் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சன் டிவியில் பார்த்தீங்கன்னா, யூடியூப் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஆடியோ ஃபங்க்ஷனை வந்துட்டு ஏகப்பட்ட இடத்துல ஃப்ளாஷ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை பார்த்தா எனக்கு செம்ம தாட் வந்தது. என்ன அப்படின்னா, தனுஷ் வந்து ஒரு ஒன்றுமே இல்லை, ஜீரோ, ஒரு களிமண் மாதிரி இருந்துட்டு அழகாக வந்து துள்ளுவதோ இளமை படத்தில் ஒன்றுமே இல்லாமல் அவனை வந்து ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு இவ்வளோ தூரம் ஸ்ட்ரக்சராகி வந்திருக்கிறார். அவர் ஜேர்னி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டான ஒரு ஜேர்னி. அன்எக்ஸ்பெக்டடாக வந்து பயங்கர க்ரோ ஆகி திடீர்னு சூப்பர் ஸ்டார் பொண்ணை கல்யாணம் பண்ணி இந்தியா லெவலில் பெரிய லெவலில் போய் எல்லாம் வந்திருக்கிறார் இல்லையா. இன்னைக்கு நான் பார்க்கும்போது அந்த ஆடியோ ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா அழகா தான் இண்டிவிஜுவல், அதான் I'm independent talent பர்சங்கிறத காட்டுறதுக்கு மாதிரி இருந்தது. எப்படின்னா, தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ண அப்பா, தன்னை வளர்த்து விட்ட அண்ணன், இவங்க தான் ஃபங்க்ஷனில் மெயின், வேற பெரிய சீஃப் கெஸ்ட்லாம் யாருமே கிடையாது. அப்படி வந்துட்டு ஒரு ஸ்ட்ரக்சர் பண்ணி அந்த ஸ்டேஜில் இன்னும் வந்து அந்த இருபது வருடத்திற்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவத்தை நினைவு கூர்ந்து அண்ணனை வந்து புகழ்வது, அப்பாவை வந்து புகழ்வதுன்னு சொல்லிட்டு நன்றி மறக்காம அழகா இருக்கிறாரு. இது என்ன காட்டுது அப்படின்னா, ஒரு சூப்பர் ஸ்டார் பொண்ணை கல்யாணம் பண்ண பிறகு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் பாசிபிளான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்நேரம் வந்து சூப்பர் ஸ்டார் வீட்டில் இணக்கமாக இருந்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி விவகாரத்து வராமல் இந்த ஃபங்க்ஷனில் லதா ரஜினிகாந்த் ஓரமாக உட்காந்துருப்பாங்க, இவர் மனைவி ஓரமாக உட்காந்துருப்பாங்க, முடிஞ்சா சூப்பர் ஸ்டார் வந்திருப்பாங்க. ஸோ அவங்களே ஓரியன்டாக இருக்கும். இவர் வந்து ஏதோ கூனி குறுகி அவங்க பெரிய லெஜெண்டு, அவங்களுக்கு முன்னாடி ஏதோ உட்காந்துருக்க மாதிரி. ஆனால் இன்னைக்கு என்னாச்சுன்னா அதெல்லாம் கிடையாது. நான் வந்து இண்டிபெண்டாக நான் என் திறமையில வந்திருக்கிறேன், நான் வந்ததுக்கு காரணம் நீங்க கிடையாது, வந்ததுக்கு காரணம் எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா அவங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு சுயம்பு மாதிரி நின்றுக்கிட்டு மிக அருமையாக அந்த ஃபங்க்ஷன் வந்து அப்படியே ஆர்கஸ்ட்ரேட் பண்ணியிருந்தாரு. அதை பார்க்கும்போது அழகா இருந்தது. என்னன்னா ஒரு சுல்லா மாதிரி இருந்த தனுஷுக்கு இவ்வளோ பெரிய ஹீரோயிசம் இருக்கே அப்படின்னு சொ தோணுச்சு. ஆனா இதே தான் அப்படியே ஃபிளாஷ்பேக் நாற்பது வருஷம் போங்களேன், ரஜினிக்கு இதே மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருந்திருக்கு குடும்பத்தில். பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுமூகமான குடும்பம்லாம் கிடையாது. அவருக்கும் லதா ரஜினிகாந்துக்கெல்லாம் பெரிய என்னமோ அருமையான உறவுலாம் ஒன்றும் கிடையாது, ஏகப்பட்ட பிரச்சனை இருந்திருக்கு. ஆனால் தனுஷ் எடுத்த ஒரு முடிவு, எனக்கு வேண்டாம், நான் என் வாழ்க்கையை வாழணும், இன்னொருத்தவங்கள கூனி குறுகி இருக்கிற மாதிரிலாம் இருக்க முடியாது, நான் வந்து தனியாக இருப்பேன், எனக்கு என் என் ஃபேமிலி முக்கியம்னு சொல்லி வந்த ஒரு துணிச்சல் இருக்கு. அதாவது சுல்லானுக்கு வந்த துணிச்சல் இருக்குல்ல, சுள்ளான் தனுஷுக்கு வந்த துணிச்சல் நம்ம பாட்ஷா ரஜினி இருக்கார்ல அவருக்கு இல்லை நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதை தான் காட்டுது. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த லதா ரஜினிகாந்த் அப்படிங்கிறவங்க வந்துட்டு பெரிய இணக்கமான ஒரு உறவு முறைலாம் கிடையவே கிடையாது. நீங்கள் நாற்பது வருடத்துக்கு முன்னாடி போய் ஹிஸ்டரியை போய் பார்த்தீங்கன்னா தெரியும் அவங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை சொல்லிட்டு. ஸோ இது வந்து என்ன தெரியுது அப்படின்னா, சுள்ளான் தனுஷ் வந்து ஹீரோ மாதிரி இருக்கிறாரு, பாட்ஷா ரஜினி வந்துட்டு ஜீரோ மாதிரி இருக்கிறாரு. அதான் நான் பார்த்தேன், ரொம்ப அழகா இருந்தது. தனுஷுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இந்த மாதிரி ஒரு கட்ஸு கரேஜ் இருக்கிறது வந்து ரொம்ப அதிசயம். எப்படின்னா அவர் என்னதான் வந்து ஒரு ஃபேஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஷேமிங் பண்ணி பெரிய ஹீரோயிசம் இல்லாமல் இருந்தாலும் தன்னுடைய டேலண்ட் மூலம் நின்றுக்கிட்டே இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் he is making some decisions and he is learning. அவர் வந்து பெரிய என்ன பெ- மிகப்பெரிய ப பணபலத்திலேயோ புகழ் பலத்திலேயோ வரவே இல்லை. ஜீரோல இருந்து வந்த ஒரு மனிதன் இவ்வளவு தூரம் கற்றுக்க முடியுமா, இவ்வளோ பெரிய டிசிஷன் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது தான் இங்கே அற்புதமான ஒரு விஷயம். அதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். எல்லாரும் தனுஷை சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி டிசிஷன்ஸ் நிறைய எடுக்க மாட்டாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் வீட்டில் போய் சம்மந்தம் பண்ணிட்டோமேன்னு சொல்லி கூனி குறுகி ஏதோ அவங்க வந்து பெரிய லெஜெண்ட் மாதிரி, இவங்க வந்து புழு பூச்சி மாதிரி காட்டுவாங்க. இந்த ஃபங்க்ஷனில் ரஜினியோ லதா ரஜினிகாந்தோ அவர் ஒய்ஃபோ வந்திருந்தாங்க அப்படின்னா செல்வராகவன் கஸ்தூரி ராஜானா புழு பூச்சி மாதிரி காட்டியிருப்பாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது, அவங்க தான் ஹீரோ மாதிரி இருந்தாங்க. So that's a power of decision making நான் சொல்லுவேன், சொல்லிட்டே இருப்பேன். Learn to live and makes decisions அப்படின்னு. தனுஷோட அந்த டிசிஷன் வந்து இன்னைக்கு அவர் வ- கடந்து வந்த பாதை மிகப்பெரிய மரியாதை செலுத்திருக்காங்க நான் பார்க்குறேன். எக்ஸலண்ட்டாக இருந்தது இந்த ஃபங்க்ஷனை பார்க்குறதுக்கு. இப்படி தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணும். இந்த வழியில் தான் I think Jayam Ravi பண்ணுறாரு. பார்ப்போம் அவர் என்ன எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கான்னு தெரியல. ஜெயம் ரவி சுல்லான் மாதிரி சூப்பராக வருவாரா இல்லை பாட்ஷா மாதிரி நலி வ- வலிக்கு விழுந்துட்டு வரான்னு தெரியல, பார்ப்போம். பட் சுல்லான் தனுஷ் வந்து ஹீரோ இங்கே, பாட்ஷா ரஜினி வந்து ஜீரோ.